ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன முக்கியமான வீடியோன்னு பார்க்க போகிறீங்கன்னா, பூஜை சாமான் எப்படி பல பலன்னு தொலக்கலாம், அதுவும் ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸி மெத்தடு எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இது அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ண அவசியம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் எப்படி வாஷ் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், நான் சாமி ரூம்லேருந்து எல்லா பூஜை சாமானையும் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நான் கரெக்டாக அந்த வாரம் ஆனால் வாஷ் பண்ணிடுவேங்க. வியாழக்கிழமைனா நான் வாஷ் பண்ணிடுவேன். இது நடுவில் எதனா ஃபெஸ்டிவல்ஸ் வந்தால் வாஷ் பண்ணுவேன். இந்த அமாவாசை அந்த மாதிரி வர சொல்ல அமாவாசைக்குன்னு தனியாக பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தை பூஜை சாமானெல்லாம் எடுத்து போட்டு அழகாக நான் வாஷ் பண்ணி செய்வேன், கும்பிடுவேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நான் எடுக்க சொல்ல எடுக்க சொல்லவே நான் எண்ணெய் அந்த திரியெல்லாம் எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருவேன். அதையும் வீணாக்காதீங்க. சுற்றி போட சொல்ல சண்டேஸில் கொட்டாங்குச்சியில் அதை போட்டு சுற்றி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் விளக்கறதுக்காகவே நான் வச்சிருக்க ஒரு பிளாஸ்டிக் பவுல் தான் இது. இதில் ஆல்ரெடி பீதாம்பரி நான் லாஸ்ட் வீக் விளக்கணும் பார்த்தீங்களா, அந்த பவுடர் கொஞ்சம் இருக்குது. அதை வீணாக்கல, அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் பீதாம்பரி பவுடர் கொட்டியிருக்கேன். என்னோட டிப்ஸ்ன்னு பார்த்தா இது ஒன்று தாங்க. ரொம்ப ரொம்ப ரிஸ்கே எடுக்காமல் அழகாக தொலைக்கி எடுத்துடலாம். ஒரு பேக்கெட் போட்டுட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா அதோட சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தோல் வீணாக்காதீங்க, கண்டிப்பாக விளக்கு தேய்க்கிறதுக்கு அந்த தோல் யூஸ் ஆகும். இப்போ அந்த பவுடரை ரெண்டு எலுமிச்சம்பழத்துக்கு புழிஞ்சு விட்டு நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஏன்னா அந்த பாத்திரத்தோட ஸ்பூன் நல்லா பளபளன்னு ஆகிடும். அங்கே பாருங்கள், பஞ்ச பாத்திரத்தோட பின்பக்க ஸ்பூனை வச்சு நான் நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டேன்னா மிக்ஸ் ஆகிடும். கூட கொஞ்சமாக தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து சிங்க்கெலாம் கிடையாதுங்க. நான் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். அங்கே கீழே தரையிலேயே நம்ம உட்காந்து விளக்குற மாதிரி தான் இருக்குமே. ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட்டி வச்சுருப்பாங்க செவரு மாதிரி கிட் குட்டியாக. அதில் தான் நான் உட்காந்து விளக்குவேன் எப்பயுமே. நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் சாமானும் துலக்கணும், அங்கேயே தான் நான் பூஜை சாமானும் துலக்கணும். ஆனால் எனக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. நான் துலக்குவேன் தான். நைட்டில் சாமான் துலக்கிட்டு தினமும் சோப் பவுடர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு பெனாயிலெலாம் ஊற்றி விட்டுருவேன். மார்னிங் எனக்கு பாத்திரம்லாம் எப்பயுமே இருக்காது. அப்போ வியாழக்கிழமை எனக்கு க்ளீனாக தான் இருக்கும். எப்பயுமே நைட்டில் நான் பாத்திரம் விளக்கிடுவேன். விளக்கிட்டு க்ளீனாக இருக்கும். அதனால் எப்பயுமே காலையில் எழுந்து ஒரு வாட்டி சும்மா கழுவி விட்டுட்டு நம்ம செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைட்டில் பாத்திரம் விளக்குறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்க, நான் எந்த பவுடர்லாம் எக்ஸ்ட்ரா இது அது புளி கிளி எதுவும் நான் போடவே இல்லை. அந்த பீதாம்பரி பவுடரும் லெமனும் பிழிஞ்சு வச்சிருந்தேன் இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி விட்டு பிழிஞ்சு வச்சிருக்கேன். வந்து எந்த ஸ்காட்ச் பிரைட் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. கையாலேயே தாங்க தேய்க்கிறேன். நீங்கள் நல்லா பார்க்க சொல்லவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக டச் பண்ணி கையாலேயே தான் தேய்ச்சேன். இப்போ உங்களுக்கு நான் தண்ணியில் வாஷ் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா போர் வாட்டர்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ணலை. இங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலாத்து தண்ணி நல்லாவே வரும். நான் குடிக்கிற தண்ணியில் தாங்க கழுவுவேன். அதனால் நீங்கள் வந்து சென்னையில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா போர் தண்ணியில் கழுவுனீங்க அப்படின்னாக்கா, இல்லை வெளியே எங்கே இருக்கவங்க போர் தண்ணியில் வாஷ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த பூஜை சாமான் கருத்து போகாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி தான் காட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறேன். எனக்கு பூஜை சாமான் வேறு நிறையவே இருக்கும், கொஞ்சம்லாம் கிடையாதுங்க, நிறையவே இருக்கும். அதனால தான் நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு பவுடர் கொட்டி ரெண்டு லெமன் பிழிஞ்சேன். உங்களுக்கு பூஜை சாமான் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பவுடரும் லெமனும் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், பள பளன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய சாமான் இருக்கிறதால கொஞ்சம் எனக்கு டைம் ஆகும். கொஞ்சம் பாத்திரம் வச்சுருக்கவங்க டக்குன்னு தொலைக்கி எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கையாலேயே அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் காமாட்சி அம்மா விளக்குக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்காட்ச் பிரைட் வச்சுட்டு அந்த மஞ்சள் குங்குமத்தெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பீதாம்பரி போடுற அந்த லெமன் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு கையாலேயே அழகாக அழகாக வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். எனக்கு நான் வார வாரம் இதை தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளி போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எதனா போட்டு தேய்க்கிறதுலாம் தேவையே இல்லை. ஒரு பீதாம்பரி பவுட்ரு போதும். ஃபஸ்ட்டு பீதாம்பரி பவுட்ரு இல்லாதப்பெல்லாம் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சபினால லெமன் பிழிஞ்சு விட்டு தலக்குவாங்க. அதுவும் நல்லா தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுதாங்க நான் காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிற மேடை, பிள்ளையார் மனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இதில் நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு தான் வைக்கிறேன். பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சிருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்கும் வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கும் ரெண்டுமே வைப்பேன். அழகாக இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் அரிசி கலந்து அச்சதை போட்டுட்டு நான் வைப்பேன். எப்பயுமே நான் விளக்குலேயும் ஒரு ரூபா காயின் போட்டு வைப்பேன். அது ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. லக்ஷ்மி மகாலட்சுமி அம்மா விளக்கு இல்லைங்களா, அதனால ஒரு ரூபா போட்டு தான் வைப்பேன் நான் எப்பயுமே. இங்கே பாருங்கள், ஸ்காட்ச் பிரைட் வச்சு நான் ஃபஸ்ட்டு தொலைக்கி அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்துடுறேன். எடுத்த பிறகு தான் நான் வந்து நம்மளோட பீதாம்பரி பவுடர் லெமனையும் போட்டு இங்கே பாருங்கள், கையாலே தாங்க தேய்ச்சேன். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும், நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. நம்ம வார வாரம் பூஜை சாமான் விளக்க சொல்ல கண்டிப்பாக க்ளீனாக தாங்க இருக்கும். நான் இப்படி தான் வாஷ் பண்ணுவேன். வாஷ் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து கண்ட துணியில் போட்டு துடைக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் பழைய துணி மீந்து போச்சு, பழசாயிடுச்சுன்னு சொல்லி அதெல்லாம் துடைக்கவே துடைக்காதீங்க. அந்த நைட்டி துணி, லுங்கி துணி, குழந்தைங்க துணிலாம் யூஸ் பண்ணாதீங்க. சாமி துடைக்க, சாமி படம் துடைக்க, பூஜை சாமான் துடைக்கிறதுக்குன்னு சொல்லி நம்மளுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன கடைங்க, துணி கடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா காதி கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் போய் பூஜை சாமான் துடைக்கிற துணி துடைக்கிற துணின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த மஞ்சள் கலரில் துணி கொடுப்பாங்க. இந்த துணி வாங்கிக்கோங்க. இதை வச்சு நல்லா தண்ணியே இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்துட்டு நல்லா காய வச்சுட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். மறு வாரம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எந்த ஒரு புள்ளியோ எதுவுமே இல்லாமல் அழகாக இருக்கும். நான் அந்த துணியை வச்சு தாங்க துடைப்பேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணிக்கு பதிலாக வேறு எதாவது துணியெல்லாம் வச்சு அது ரொம்ப பாவங்க, அதை செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த துணி ஒன்று பத்து ரூபா தான் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு இப்படி தாங்க இருந்தது எனக்கு. நான் ஆல்ரெடி நான் ஃபோட்டோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். என்னோட ஃப்ரைடே பூஜா ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்னோட என்னோட வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.